எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம சேனல்ல எல்லாரும் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிற அபஜித் நட்சத்திர நேரம் இந்த மாதம் எப்போ வருதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாஸ்ட் 2 டேஸாக மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி அபிஜித் நட்சத்திரம் பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ நம்ம கொடுத்துடலாம். அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது உத்திராட நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடைப்பட்ட அந்த 24 நிமிட கால அளவை தான் நம்ம அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு சொல்கிறோம். கிருஷ்ண பரமாத்மா அபிஜித் நட்சத்திரத்தை கலியுக மக்கள் தவறாக பயன்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக தன்னுடைய மயில் பீலியில் ஒளிச்சு வச்சுக்கிறார். ஸோ இந்த அபிஜித் நட்சத்திரம் மாதம் ஒரு முறை தான் வரும். ஸோ அந்த 24 நிமிட கால நேரத்தில் நம்ம வந்து என்ன ப்ரே பண்ணிட்டாலும் அது வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அது வந்து நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். ஒரே ஒரு கோரிக்கை தான் இருக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான விஷஸ் வந்து இருக்கும் இல்லையா? ஸோ படிக்கிற குழந்தைங்களா இருந்தால் நல்லா நான் வந்து ஒரு போர்டு எக்ஸாம் எழுதியிருக்காங்க அப்படின்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும், எனக்கு நல்ல காலேஜில் சீட் கிடைக்கணும், ஸோ அந்த மாதிரி இருக்கும். அல்லது வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், நல்ல இடத்துல வந்து திருமணம் ஆகணும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான கோரிக்கைகள் இருக்கும். ஸோ அது எதுவாக இருந்தாலும் இந்த 24 நிமிடங்கள் நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கும் போது அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஸோ நம்ம வந்து சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் தொடர்ந்து நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கலாம். ஒரே ஒரு கோரிக்கையே திரும்ப திரும்ப நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ சக்ஸஸ் ஆன பிறகு நீங்கள் அடுத்த ப்ரேயர்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம செய்யக்கூடிய புண்ணியங்கள், அதுக்கப்புறம் நம்மளுடைய கர்ம வினையை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் சீக்கிரமாகவே சக்ஸஸ் ஆகிடும், ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ அதுக்காக நம்ம வந்து மனம் தளரவே வேண்டாம். ஸோ மாதா மாதம் வந்து உங்களோட கோரிக்கையை வந்து சொல்லி நீங்கள் ப்ரே பண்ணிக்கும் பொழுது கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆகும். அபிஜித் ஸ்துதியும் நம்ம ஸ்க்ரீனில் வந்து டிஸ்பிளே பண்ணுவோம். அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த 24 மினிட்ஸ் வந்து சொல்லி கிருஷ்ணர் முன்னாடி 2 நெய் அகல் தீபம் ஏற்றி வச்சு மலர்களால் அலங்காரம் செய்து ஸோ நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த மாதிரி சக்ஸஸ் ஆனவங்க கண்டிப்பாக வந்து ஃபீட்பேக்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் அபிஜித் நட்சத்திர வழிபாடு பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ப்ரே பண்ணி அவங்களோட சன்னுக்கு வந்து வேலை கிடச்சிருக்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது எனக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வந்து இந்த 24 நிமிட கால அளவை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதம் எப்போ வருதுங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஜூலை மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமை கார்த்தால 6:24 மணிக்கு தொடங்கி 6:48 நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. இந்த 24 நிமிடங்களை எல்லாரும் தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட அவ்வளோக்கு அவ்வளோ ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த புண்ணியமும் உங்களை வந்து சேரும். எல்லாரும் பயனடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம வந்து சொல்கிறோம். இப்போது அபஜி ஸ்துதி உங்களுக்கு டிஸ்பிளேல வரும். அபஜி ஸ்துதியை உங்களால் எவ்வளோ தரம் சொல்ல முடியுமோ அவ்வளோ தரம் வந்து சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம வந்து அபஜி ஸ்துதி பார்க்கலாம். அபஜி ஸ்துதி. அபஜித ஆகமாந்தீர அபஜிதாம்பர நக்ஷத்ராணாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவஷ்ய விஷ்ணுமேதினாம் பவதவளாம் சுத பரிபாலய சரணாகத பாகிமாம்.
கிருஷ்ண பரமாத்மாவின் முன்னாடி 2 நெய் அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த மலர்களால் அலங்காரம் செஞ்சுட்டு உங்களோட கோரிக்கையில் தான் உங்களோட ஃபோக்கஸ் இருக்கணும். ஸோ ஃபோக்கஸ் ஃபுல்லாக அதில் வச்சு நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அபஜித் ஸ்துதியை உங்களால் எவ்வளோ தரம் வந்து சொல்ல முடிகிறதோ அவ்வளோ தரம் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை சக்ஸஸ் ஆகும். உங்களோட கோரிக்கை சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் மந்த் ஆன் மந்த் நீங்கள் உங்களோட ப்ரேயர்ஸை கண்டினியூ பண்ணுங்கள். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு அருமையான பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.